கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக தமிழ்நாட்டில் பதிவாக போகுது. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா உட்பட கன முதல் மிக கனமழை வந்து எதிர்பாருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் மிக கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அக்டோபர் நான்கு முதல் பத்து வரை கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட சென்னை தொடங்கி கடலூர் வரை இருக்கக்கூடிய தமிழக வட தமிழக கடலோர பகுதிகளில் மிக கனமழை அப்படிங்கிறது புரட்டி போட வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்களில் கனமழை பெய்தாலும் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழையானது கண்டிப்பாக பதிவாகிறோம். ஆகவே நமக்கு இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இனி வரும் நாட்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கிறதோ அதே அளவிற்கு நமக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிகுந்த கவனமாக இருங்க. அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்களிலும் மழை விட போறது கிடையாதுங்க. டெல்டா மாவட்டங்களிலும் பல இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய பகுதிகளில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து பகுதியாக தான் டெல்டாவில் வந்து மழை பதிவாயிட்டு இருக்கு. எங்கேயும் நமக்கு வந்து அந்த மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்த்தது அப்படிங்கிறதுக்கான மழை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கு. அதனால இந்த பகுதியான மழை பொழிவு, ஆங்காங்கே மழை பொழிவு எல்லாமே முடிவுக்கு வந்துடும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையே முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கு அப்படிங்கிறதுனால இனிமே நமக்கு கடலோர மாவட்டங்கள்ல மாவட்டம் முழுவதும் தான் கனமழையானது கொட்டி தீர்க்கும். அதனால எந்த எந்த மாவட்டங்களிலும் பகுதியாக மழை இருக்காது. மழை அளவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குறைந்தது பத்து சென்டிமீட்டர் மழையாவது நிறைய மாவட்டங்கள்ல வரப்போகிற நாட்கள்ல பதிவாகிறோம். தாழ்வான பகுதிகளில் கடும் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். வட தமிழக உள் மாவட்ட பகுதிகள் உங்களுக்குமே அக்டோபர் ஐந்திலிருந்தே ரொம்ப தீவிரமான மழை பொழிவு ஆரம்பிச்சிடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, அதுக்கப்புறம் இந்த போன்ற இது போன்ற பகுதிகள் எல்லாமே நமக்கு அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு காத்திருக்கு. இந்த வாரம் முடியறதுக்குள்ளேயே அந்த வெள்ளி வெள்ளி சனி, ஞாயிறு மற்றும் திங்கள், செவ்வாயில நமக்கு அதிக அளவு நமக்கு மழை பொழிவு எல்லாமே நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் தென் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கும் நிறைய இடங்கள்ல கனமழை உண்டு. ஏற்கனவே கனமழை புரட்டி போட்டிருக்கு. நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசியில விட்டு விட்டு நமக்கு கனமழையானது பதிவாகி வருது. இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை வரல அப்படின்னாலும் ஒரு சில மணி நேரங்கள் நமக்கு இப்போ மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. குறுகிய நேரம் மழை பொழிவாக தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு குறுகிய நேரம் மழை பொழிவாக இருக்கும். அதுக்கப்புறம் அதிக நேரம் கனமழையானது தீவிரமாகிடும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.